நான்கு மாடுகள் ஒற்றுமையின் பலம். ஒரு அழகான கிராமம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பசுமையான புல்வெளிகள், இதமான தென்றல் காற்று. அந்த அழகான சூழலில் நான்கு மாடுகள் வாழ்ந்து வந்தன. அவை வெறும் மாடுகள் மட்டுமில்லை, ஒன்றுக்கொன்று உயிரையே கொடுக்கும் உன்னதமான நண்பர்கள். எங்கே சென்றாலும் இந்த நான்கு மாடுகளும் ஒன்றாகத்தான் செல்லும். ஒரு நிமிடம் கூட ஒருவரை ஒருவர் பிரிய மாட்டார்கள். நண்பர்களே, நாம் இப்படி ஒற்றுமையாக இருக்கும் வரை எந்த ஆபத்தும் நம்மை நெருங்க முடியாது என்று ஒரு மாடு சொல்ல, மற்ற மாடுகளும் ஆமாம், ஒற்றுமைதான் நமது மிகப்பெரிய பலம் என்று மகிழ்ச்சியோடு கூறின. ஆனால் இவர்களின் சந்தோஷத்திற்கு ஒரு சோதனை வந்தது. காட்டின் கொடிய சிங்கம் ஒன்று பசியோடு அங்கு வந்தது. ஆஹா, கொழு கொழுவென நான்கு மாடுகள், இன்று ஒரு வேட்டை நிச்சயம் என்று நினைத்து சிங்கம் பாய்ந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம், நான்கு மாடுகளும் பயந்து ஓடாமல் ஒன்றாக நின்று தங்கள் கூர்மையான கொம்புகளை காட்டின. சிங்கத்தால் அந்த ஒற்றுமையை எதிர்க்க முடியவில்லை. பயந்து போய் ஓடிவிட்டது அந்த காட்டு ராஜா. தோற்றுப்போன சிங்கம் சும்மா இருக்கவில்லை. இவர்களை நேருக்கு நேர் வெல்ல முடியாது, இவர்களின் ஒற்றுமையை உடைத்தால் மட்டுமே நாம் ஜெயிக்க முடியும் என்று தந்திரமாக யோசித்தது. சிங்கம் ஒரு நயவஞ்சக திட்டத்தை தீட்டியது. சிங்கம் மெல்ல மெல்ல ஒவ்வொரு மாட்டையும் தனித்தனியாக சந்தித்தது. உன் நண்பன் உன்னை பற்றி கேவலமாக பேசினான் தெரியுமா என்று ஒரு மாட்டிடம் சொன்னது.
The grass on the other
மற்றொன்றிடம் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல புற்களை அவன்தான் தின்று விடுகிறான் என்று பொய்யை கட்டவிழ்த்து விட்டது. மாடுகளின் மனதில் மெல்ல மெல்ல சந்தேக விஷம் ஏற ஆரம்பித்தது. விளைவு, சில நாட்களிலேயே அந்த பலமான நட்பு விரிசலடைந்தது. சிரித்து பேசிக் கொண்டிருந்த நண்பர்கள் இப்போது முகத்தை திருப்பிக் கொண்டு தனித்தனியாக மேயச் சென்றார்கள்.
அந்த புல்வெளியில் இப்போது அமைதி மட்டுமே நிலவியது. நண்பர்களுக்கு இடையே இருந்த அன்பு மறைந்து கோபம் குடிபுகுந்தது. இதுதான் சமயம் என்று சிங்கம் காத்து கொண்டிருந்தது. தனியாக மேய்ந்து கொண்டிருந்த ஒரு மாட்டை சிங்கம் எளிதாக தாக்கியது. முன்னால் ஒற்றுமையாக இருந்தபோது சிங்கத்தை விரட்டிய அதே மாடு இன்று துணையின்றி பலவீனமாக நின்றது. இப்படி ஒவ்வொரு மாட்டையும் சிங்கம் தனித்தனியாக வேட்டையாடியது. ஒற்றுமை உடைந்ததால் நான்கு உயிர்களும் பலியாகின. கதையின் நீதி: ஒற்றுமை இருக்கும் வரைதான் நமக்கு பலம். மற்றவர்கள் சொல்லும் வீண் கதைகளை கேட்டு நம்முடைய உறவுகளை முறித்து கொண்டால் அழிவு நிச்சயம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் புதிய கதைகள் கேட்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.